Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மழையில் நம்ம சூப்பரான லஞ்ச் ரெசிபி தான் எப்படி பார்க்குறோன்னு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி புயல்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும் காற்று எப்படி அடிக்குது வெளியேன்றது. இந்த கிளை அலையிறதுலேயே உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். இப்போ மதிய வேலை தான். இன்றைக்கி நைட்டுக்கு தான் வந்து புயல் வந்து கரையை கடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போவே வந்து நல்லா காற்றும் மழையும் ரொம்ப அதிகமாக இருக்குது நம்ம ஏரியாவில். இன்றைக்கி லஞ்ச் ரெசிபி என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாருக்கும் லீவ் விட்டதுனால இன்றைக்கி வீட்டில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக ஏதாவது செய்யலாம் வெஜிடேரியன்லேயே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் கேரட்டு பீன்ஸு குடமிளகா போட்டு ஒரு ஃப்ரை தான் சூப்பராக இருக்கும். இந்த கேரட் பீன்ஸ் பொரியல் சாப்பிட்ருப்பீங்க. இந்த குடமிளகா சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் போட்டு பொரிக்கும் போது இந்த பொரியல் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து கத்திரிக்காவும் குடமிளகாவும் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். குடமிளகா போ போட்டு இந்த காயும் வந்து பொரிச்சு பொரிக்க போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகும் அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பூண்டு இருந்தால் தட்டி போட்டுக்குங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன், அதனால் பூண்டு தட்டி சேர்க்கல. நல்லா கடுகு வந்து வெடிச்சிருக்கு. உளுத்தம்பருப்பு வந்து இந்த பொண்ணு வறுவலாக வறுத்த பிறகு கொஞ்சமாக வந்து வெங்காயம் வெங்காயம் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த பொரியல் பொறுத்த வரைக்கும் வெங்காயம் நிறைய சேர்க்கும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். லைட்டாக ரெண்டு வதக்கு வதக்கிட்டு இந்த வெங்காயத்தோட அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களே அந்த பதம் வந்தோடனே எல்லா காயும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான டிஷ் இது. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு நல்லா சுட சுட சாதம், மழைக்கு கத்திரிக்காய் குடமிளகா போட்டால் சாம்பார், அப்புறம் வந்து நம்மளுடைய பொரியல், அப்பளம் வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லாதவங்க ரெண்டே ரெண்டு பல் வந்து பெரிய பல்லாக இருந்தால் ரெண்டு பல் பூண்டை வந்து நல்லா வந்து இடித்து எண்ணெய் தாளிப்பு சேர்க்கும் போதே சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் லைட்டாக வதங்கின பிறகு எல்லா காயும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். Beans, குடமிளகா, கேரட். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கின பிறகு உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம நம்ம நார்மல் வீட்டில் செய்கிற குழம்பு மிளகா பொடி தான் சேர்த்துருக்கேன் நான். நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிலோ பீன்ஸு, கால் கிலோ கேரட்டு அதுக்குரிய அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மழைக்கு கரண்ட்டு போனாலும் போயிடும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், இப்போ வந்து சாதம் வந்து கொஞ்சம் கூடவே செஞ்சாச்சு, நைட்டுக்கும் சேர்த்து. நைட்டுக்கு கரண்ட்டு போச்சுன்னா வெளிச்சமும் இருக்காது பார்த்தீங்களா. அதனால் நான் வந்து கூடமே சாதம், சாம்பார், காய் எல்லாமே வந்து சேர்த்து செஞ்சிடுறேன். செஞ்சுட்டா நைட்டுக்கும் சேர்த்து ஆயிரும். நம்ம கரண்ட் இல்லாமல் அந்த டைமில் வந்து சூடு பண்ணி மட்டும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக இதுக்கு ஒரு அரை கப் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவு போதும். கொஞ்சம் நல்லா காய் வெந்து வரட்டும். நம்ம தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இப்போ காய் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. தண்ணியெல்லாம் நல்லா வெந்துருக்கு, கரெக்டான லெவலில் இருக்குது பாருங்கள். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக கிடைக்கும். ஃபுல் ஃப்ளேமும் நார்மல் ஃப்ளேமும் மாற்றி மாற்றி வச்சு அடிக்கடி கலந்து கொடுத்து இறக்குனீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான நம்மளோட பொரியல் கிடச்சிரும். இதுக்கு வந்து தேங்காய் திருவல் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் திருவல் நம்ம விருப்பம்தான், எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கு நிறைய போட்டால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு கம்மியாக போட்டால் பிடிக்கும். நான் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேங்காவை திருவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா, ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. பால் வைப்போம் இல்லைங்களா, அந்த ட்ரேயில் வச்சுருவேன். ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி திருவி வச்சுட்டா நம்ம அப்பப்போ காய் பொரிக்கிறதுக்கு எதுக்குனாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மிக்சி ஜாரில் தான் இந்த தேங்காய் வந்து போட்டு நான் வந்து ரிவர்ஸில் ரஃப்பாக இது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சது தான் இந்த தேங்காய் திருவல். நல்லா வந்து ஒரு பெரிய கரண்டியில், அதாவது ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இந்த அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. நம்மளுடைய பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்மளோட சூப்பரான கேரட் Beans குடமிளகா பொரியல் ரெடி. இது இன்னும் கூட டேஸ்டியாக வேணும்னா கொஞ்சமாக வந்து ஆஃப் பாயில் வேக வச்ச துவரம்பருப்போ இல்லை சிறுபருப்போ கூட நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கூட டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டு பொரியல் மாதிரி இருக்கும். இப்போ இது நம்ம சாம்பார் எப்படி செஞ்சுருக்கோம். நிறைய வீடியோவில் நான் எப்படி செய்யறது சாம்பார்னு வந்து போட்டிருக்கேன். கத்திரிக்காய் சாம்பார் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து சாம்பார் ரெசிபியும் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் பார்த்துக்குங்க. வேணுன்றவங்க கமெண்டில் போடுங்க. நான் சாம்பார் ரெசிபியும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து செஞ்சு போடுறேன். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.